அவர்கள் எதையுமே கொடுக்கவில்லை. குறிப்பாக நீங்கள் இப்போது சொன்ன விடயத்தை பார்த்தால் நிச்சயமாக அவர்கள் ஒரு வாக்கையும் பெற்றிருக்க கூடாது. ஏனென்றால் அந்த பகுதியில் தான் மிக மோசமாக தமிழர்களுக்கு அதிருப்தி தரும் நடவடிக்கைகளில் அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த விகாரை ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அப்படி இருந்தும் தங்களது நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்து வராதவர்களை எல்லாம் வெளியேற்றிய ஒரு கட்சி தான் இந்த தமிழரசு கட்சி. இறுதியில் இப்போது அனைவரையும் வெளியேற்றி ஒரு நபரின் காலில் ஆடுகின்ற ஒரு ஒரு கட்சியாக மாறி போயிருப்பது தான் பார்க்க வேண்டும். இவ்வளவு தூர படிப்பினைக்கு பின்னரும் கூட இந்த கட்சிகள் மீண்டும் சென்று தமிழரசு கட்சியுடன் தான் பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் கதிரையில் தான் குறியாக இருக்கிறார் என்பதுதான் தெரிகிறது. தமிழர்களின் நலனில் குறியாக இருப்பதாக தெரியவில்லை. தமிழர்கள் அங்கே சென்று அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு இணங்கியதற்கான அல்லது வாக்களித்ததற்கான காரணம் என்று பார்த்தீர்கள் என்றால் தமிழர்களின் பிரதான கட்சிகள் செய்த குழப்பமும் சூழ்ச்சியும் எதுவுமே செய்யாமல் தமிழர்களை ஏமாற்றிக் கொண்டிருந்த நிலைமை தான் என்பது தெரியும்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் குயின்டஸ் துரைசிங்கம் அவர்கள் இணைந்திருக்கின்றார். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, அனைவருக்கும் வணக்கம்.
இலங்கையிலே உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றன. குறிப்பாக வடக்கு கிழக்கின் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளானது அரசுக்கு ஒரு பெரும் செய்தியை கூறியிருப்பதாக அரசியல் நோக்கர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய பலருடைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. அனுர அரசு தென்னிலங்கையில் செலவழித்த நேரத்தையும் நாட்களையும் விட வடக்கு கிழக்கில் அந்த காலத்தையும் நேரத்தையும் செலவழித்தது அதிகம் என்று கூறுகின்றார்கள். ஆனாலும் கூட மக்களினுடைய முடிவு அதற்கு எதிர்நிலைப்பாட்டோடு இருந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் அனுரவுக்கு வாக்களித்த மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவை தமிழ் மக்கள் இந்த முடிவெடுப்பதற்கு காரணம்.
நீங்கள் சொல்வது உண்மைதான் தமிழரசு. இப்போ இதை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு விதத்தில் ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு இது தோல்வியாக அமைந்து விட்டது, தூக்கி எறியப்பட்டு விட்டார்கள் என்று தமிழர்கள் மகிழ்ச்சி அடையும் நிலையில் இது இல்லை. ஏனென்றால் அவர்களும் ஒரு கணிசமான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறாவிட்டாலும் கணிசமான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட மற்ற பக்கத்திலே அவர்கள் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கை தங்கள் ஆளுகைக்குள் கொண்டு வந்து விட்டோம் என்று அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் உரிமை கோரிய விடயத்தில் பலத்த அடி விழுந்திருக்கிறது என்பது உண்மைதான். இப்போ இதிலே என்ன விடயம் இருக்கிறது என்றால், அரசாங்கம், அதாவது என்பிபி அரசு, அனுர குமார திசநாயக்க தலைமையிலான என்பிபி அரசு ஒட்டுமொத்தமாக தங்களது கரிசனையையும் எதிர்பார்ப்பையும் வடக்கு கிழக்கில் எப்படியும் உடைத்து தங்கள் வசம் தொடர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் கருத்திலே கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பல்வேறு பாரிய கூட்டங்களை ஒழுங்கு செய்திருந்தார்கள். உதாரணமாக விளவெட்டித்துறையில் நடந்த கூட்டத்தை சொல்லலாம். அப்படியான பாரிய கூட்டங்களூடாக உறுதியாக வடக்கு கிழக்கை உடைத்து தங்களுக்கு கீழே தொடர்ச்சியாக நிரந்தரமாக வைத்துக் கொள்வதன் மூலம் அடுத்த கட்டமாக மாகாண சபைகளையும் தங்களுக்கு கீழ் கொண்டு வந்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களது திட்டமாக இருந்தது. அது அவர்களுக்கு தோல்வி என்று பார்க்கலாம். உண்மையில் பல்வேறு வாக்குறுதிகளையும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் வாக்குறுதிகளில் ஒரு சில வீதத்தையாவது கொடுப்பதற்கு ஒட்டுமொத்தமாக அவர்கள் தவறி இருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். அது வடமாகாணத்தில் இருக்கின்ற ஜனாதிபதி மாளிகை பற்றிய விடயங்களாக இருக்கலாம். நாடாளுமன்ற தேர்தலும் போதும் கூறினார்கள், ஜனாதிபதி தேர்தலும் கூறினார்கள், இது எங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு வேண்டுமா ஓம் என்று மக்கள் சத்தம் போட்டதும் எடுத்துக்கொள்ளுங்கள், நாங்கள் அதற்காக தருகிறோம் இதற்காக. ஆனால் ஆறு திரு திருமுருகன் உட்பட பலரது முயற்சிகளின் ஊடாக அதை மக்கள் பாவனைக்கு எந்த விதத்திலும் விடுவதற்கு அரசு தயாராக இருக்கவில்லை. விகாரை விடயத்தில் அவர்களது மிக மோசமான நடவடிக்கைகள், காணி விடயத்தில் காணி அபகரிப்பு விடயத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள், இதைவிட பல்வேறு வாக்குறுதிகளை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டப்போவதாக சொல்லி மண்டைதீவில் சென்று பல விடயங்களை சொன்னதாக இருக்கலாம். அல்லது பாலம் அமைக்கிறோம், வீதி அமைக்கிறோம், நிறைய உங்களுக்காக செய்கிறோம், உங்களுக்காகத்தான் இருக்கிறோம் என்பது போல காட்டிக்கொண்ட பம்மாத்து முயற்சிகளாக இருக்கலாம். இப்படி பலவற்றையும் பார்த்தீர்களாக இருந்தால் எதையுமே அவர்கள் வழங்கவில்லை. இவற்றையும் விட வடக்கில் குறிப்பாக என்பிபி ஆட்சியின் கீழ் வெற்றி பெற்ற மூவர் யார் என்பதே தெரியாமல் அவர்கள் பேசாமல் இருந்தாலே அரசுக்கு நல்லது என்று நினைக்கும் அளவிற்கு நிலைமைகள் மாறிப்போனது. அதனால் தமிழர்களை பொறுத்தமட்டில் தமிழ் மக்கள் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது, தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் மீது இருந்த வெறுப்பின் காரணமாக வழங்கிய வாக்கை அவர்கள் தங்களது திருப்தியின் மேல் கொடுக்கப்பட்ட வாக்காக நினைத்து கொண்டதுதான் இதற்கான தோல்விக்கு காரணம் என்று நினைக்கிறேன்.
ஆனாலும் கூட அவர்கள் தையிட்டி பகுதியிலே வெற்றி பெறாவிட்டாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு மேலான ஆசனங்களை அந்த பகுதியிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். சட்டவிரோத விகாரை ஒன்று அமைக்கப்பட்டு அந்த மக்களுக்கு விகாரை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார். என்ன காரணம்?
இது அவர்களது வெற்றி என்பதை விட எங்கள் தமிழர் தரப்பின் அதீத தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் மீதான அதீத வெறுப்பு தொடர்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். அவர்கள் எதையுமே கொடுக்கவில்லை. குறிப்பாக நீங்கள் இப்போது சொன்ன விடயத்தை பார்த்தால் நிச்சயமாக அவர்கள் ஒரு வாக்கையும் பெற்றிருக்க கூடாது. ஏனென்றால் அந்த பகுதியில் தான் மிக மோசமாக தமிழர்களுக்கு அதிருப்தி தரும் நடவடிக்கைகளில் அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த விகாரை ஒரு முக்கிய காரணமாக இருந்திருப்பது. அப்படி இருந்தும் அவர்களுக்கு மக்கள் வாக்களிக்கும் நிலை வருகிறது என்றால் இதை தமிழர்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். தமிழ் பிரதிநிதிகள் தான் இதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழர்கள் பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் முக்கிய செய்திகளை சொல்லியிருந்தது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த அடி இவர்களுக்கு ஒரு பாடத்தை கொடுத்திருக்க வேண்டும். இருந்தாலும் கூட தமிழர் தரப்பில் தமிழர்களை ஒன்றிணைக்க வேண்டும், தமிழர் பிரதிநிதிகளை ஓரளவிற்கு ஒன்றாக ஒரு புள்ளியில் சங்கமிக்க வைக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று எடுக்கப்பட்ட முயற்சிகள், அது கல்வி தகமை கொண்டவர்களின் முயற்சிகளாக இருக்கலாம், மிகவும் அனுபவம் பெற்ற ஊடகவியலாளர்களின் முயற்சியாக இருக்கலாம், தமிழர் தரப்பு அரசியல் பிரதிநிதிகள் சிலரின் முயற்சியாக இருக்கலாம். ஒரு ஓரளவிற்கு ஒன்று சேர்ந்து தமிழர்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்று எடுக்கப்பட்ட முயற்சிகளை ஒரு சிலர் மிக மோசமாக குழப்பியதன் விளைவு, குழப்பியதால் கிடைத்த விடயம் என்றுதான் இதை பார்க்க வேண்டும். அதனால் என்பிபிக்கு கிடைத்த வெற்றி என்று பார்ப்பதை விட தமிழர் பிரதிநிதிகளின் மீதான வெறுப்பு தொடர்கிறது என்ற வகையில் தான் அதையும் பார்க்க வேண்டியிருக்கும்.
தமிழ் மக்கள் மீது என்று வெறுப்பான கருத்து என்று சொல்லி நீங்கள் எதனை கூறுகின்றீர்கள்? அவர்கள் மாறி மாறி இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டு கட்சிகளுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், தமிழரசு கட்சி என்பது ஒரு கட்டத்திலே ஒரு விடுதலை புலிகள் போராட்ட காலத்தின் இறுதி கட்டம் என்று பார்த்தீர்களாக இருந்தால், அவர்களது போராட்ட காலத்தின் ஒரு கட்டத்திலே இலங்கை அரசியலிலும் தங்களது பிரதிநிதித்துவத்தை வைத்துத்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் என்ற ஒரு கட்டத்திற்கு வந்த பொழுது அவர்கள் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதான பங்காளி கட்சியாக இருந்தது தமிழரசு கட்சி. ஒரு அடிப்படையில் ஒரு மிகுந்த பலமான எழுபது ஆண்டு கால ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு கட்சியாகத்தான் இப்போது நாங்கள் அதை பார்க்க வேண்டும். அப்படி பலமான ஒரு கட்சியாக அதிலே அனைவரையும் உள்ளடக்கி உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தங்களது நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்து வராதவர்களை எல்லாம் வெளியேற்றிய ஒரு கட்சி தான் இந்த தமிழரசு கட்சி. இறுதியில் இப்போது அனைவரையும் வெளியேற்றி ஒரு நபரின் காலில் ஆடுகின்ற ஒரு ஒரு கட்சியாக மாறி போயிருக்கிறது தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக சுமந்திரன் எடுத்து எடுக்கின்ற நடவடிக்கைகளை பார்த்தீர்களாக இருந்தால் தமிழர்கள் அருவருக்கின்ற நிலையில் தான் நிலைமைகள் இருக்கிறது. இப்போ கடந்த காலத்தில் அவருக்கு நடந்திருக்கின்ற விடயங்களை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், ஒரு பலமான தமிழர்களின் பலமான ஒரு குரலாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து தவிடு பொடியாகி அதிலிருந்த அனைவரும் கடுமையாக செயலாற்றியவர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு கிட்டத்தட்ட சம்பந்தனுக்கு பின்னர் எதுவுமே அற்ற ஒரு வலுவற்ற கட்சியாக இப்போது இருக்கிறது. அந் அதுதான் தமிழர்களுக்கு இருக்கின்ற வெறுப்பு என்று பார்க்க வேண்டும்
ஆனாலும் கூட நீங்கள் இப்படி கூறுகின்ற போது திரு சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார், நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலை அடிப்படையாக வைத்துத்தான் பிரிந்து கேட்போம், தனியாக கேட்போம் என்றோம். இப்போது நமக்கு அது உதவி இருக்கின்றது, மீண்டும் நாங்கள் கூட்டமைப்பாக செயற்படுவோம் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள் அவர்
சொல்லுகின்றார். ஆனால் கூட்டமைப்பாக செயல்படுவதற்கான எந்த முயற்சியுமே அவர் எடுப்பதாக தெரியவில்லை. இப்போது பார்த்தீர்கள் என்றால் கூட தமிழ் தேசிய முன்னணியின் பக்கத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த அழைப்பை விடுத்திருந்தார். அதை பலரும் ஆதரித்திருந்தார்கள். பல கட்சிகள் இணைந்து வருவதற்கு இயங்கி இருந்தன, அதாவது ஒத்துக்கொண்டிருந்தன. ஆனாலும் கூட அதை எப்படியாவது தொடர்ந்து உடைத்து விட வேண்டும் என்பதில் தான் அவரது காய்கள் நகர்த்தப்படுவதை பார்க்கிறோம். எப்போதுமே ஒரு அரசியல் கட்சி என்று பார்க்கும் பொழுது யார் பிரதான எதிரி என்பது முக்கியமானது. இப்போ ஈழத்தமிழர்களை பொறுத்த மட்டில் நாங்கள் இப்போதும் கூட பேசிக்கொண்டிருந்த பல விடயங்களில் இப்போது இருக்கின்ற சிங்கள பௌத்த ஆட்சிப்பீடம் கூட அதே பௌத்த சிங்கள மேலாதிக்க சிந்தனையுடன் தான் செயல்படுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நாங்கள் இப்போது பார்த்திருக்கின்றோம். தேர்தலுக்கு பின்னதான ஆறு மாதமோ எட்டு மாதம் அந்த மாதங்களில் எல்லாம் பார்த்தால் அந்த சிங்கள பௌத்த மேலாண்மையின் அடிப்படையில் இலங்கை என்ற ஒட்டுமொத்த பிரதேசத்தையும் ஒரு சிங்கள பௌத்த நலன்கள் சார்ந்ததாக, இலங்கை என்ற ஒரு நாட்டின் நிலைமை சார்ந்ததாக, களநிலை சார்ந்ததாக மாற்றிவிட வேண்டும் என்பதில் வேகமான முனைப்புகளைத்தான் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்கள் எங்களது பிரதான எதிரியா அல்லது தமிழ் கட்சிகளுக்கிடையே தமிழர் தரப்பின் பிரதான கட்சி என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தமிழரசு கட்சி தனது எதிரியாக தமிழர்களின் கட்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று பார்த்தீர்கள் என்றால் அங்கேதான் பிழைவிடுகிறார். தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டுமல்ல, தமிழர்களின் கட்சிகள் அனைத்துக்குமே பிரதான எதிரி என்பவர் இலங்கையின் சிங்கள பௌத்த மேலாண்மையுடன் செயலாற்றி கொண்டிருக்கின்ற கட்சிகள் தான். அதை விடுத்து தமிழர்களுக்குள்ளேயே தங்களுக்கு எதிரான கட்சி தமிழ் கட்சிகளான் அவற்றை உடைத்து விட வேண்டும், அவற்றை தூக்கி எறிந்து விட வேண்டும், தான் மீண்டும் பாராளுமன்றம் செல்வதற்கு என்ன வாய்ப்புகளை தேடலாம், தனக்கான வாய்ப்புகளை எப்படி கண்டுகொள்ளலாம், இப்போதும் கூட மேயராக யாரை தனக்கேற்றவரை எப்படி கொண்டு வரலாம், இப்படி எல்லா வகையிலும் கூட தனது சுயநலம் சார்ந்த நகர்வுகளை மேற்கொள்ளும் பொழுது அவை எல்லாமே ஒட்டுமொத்தமாக தவிடு பொடியாகும். இப்போது பார்த்தீர்களா என்றால் இந்த பெடரல் என்ற அந்த கட்சியே பெடரல் கட்சி என்று தான் அழைக்கப்படுகின்றது. அப்போ அதிலே அந்த சமஷ்டி கொள்கையின் அடிப்படையில் எல்லோரும் வரும் பொழுதும் கூட பதிமூன்றை தூக்கி பிடிக்கின்ற ஒருவர்களாகத்தான் அவர்கள் எப்போதும் இருக்கிறார்கள். அதனால் இதிலிருந்து அவர்கள் வெளியே வந்து யார் பிரதான எதிரி என்பதிலே சரியான கவனத்தை செலுத்தி தமிழர் தரப்பின் ஒற்றுமைக்கு ஒரு நகர்வை எடுக்கும் வரை சுமந்திரனின் எந்த சொற்களும் அல்லது வார்த்தைகளும் அல்லது வாக்குறுதிகளும் இவ்வளவு தூரம் பலிக்கும் என்பது சந்தேகமாகத்தான் இருக்கும்.
நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே சி வி கே சிவஞானம் குறிப்பிடுகின்றார், நான் அனைவருடைய வீடுகளுக்கும் சென்றிருந்தேன், அனைவருடைய படியேறை மீறி சென்றிருந்தேன். அது சித்தார்த்தனாக இருக்கலாம், செல்வம் அடைக்கலனாக இருக்கலாம், அனைவரோடும் உரையாடி இருந்தேன், நாங்கள் ஒற்றுமையாக பயணிப்போம் என்று. ஆனால் இப்போது அனைவரும் சுமந்திரனோடு கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆட்சி அமைப்பது தொடர்பில். என்னுடன் கதைக்காவிட்டால் பரவாயில்லை அவர் கூறுகின்றார். எங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் எனக்கு தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார். இப்படி நாங்கள் ஒற்றுமையாக பயணிப்போம் என்று செல்வம் அடைக்கலனாக இருக்கலாம், சித்தார்த்தனாக இருக்கலாம், சுரேஷாக இருக்கலாம், எல்லோரும் சுமந்திரனோடு கதைக்கின்றார்கள் என்று திரும்பவும் குறிப்பிடுகின்றார்.
இது தமிழர்களின் சாபக்கேடு என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தனை தூர அனுபவத்திற்கு பின்னரும் கூட தமிழர்களின் அரசியல் பிரதிநிதிகள் இப்படியான நகர்வுகளை எடுப்பதன் மூலம் என்னத்தை சொல்ல வருகிறார்கள் என்றால், மீண்டும் மாகாண சபை தேர்தல் வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழர் தரப்பு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்ததைப் போல தொடர்ச்சியாக நகர்ந்து சென்று ஒரு பொது தரப்பில் தமிழர்களுக்கு சில வேளைகளில் நன்மை தரக்கூடியவர்களாக நினைத்துக் கொண்டு வாக்களிப்பதற்கான மாற்று உத்தியை தான் அவர்கள் கையாள வேண்டிய தேவை வரலாம். ஏனென்றால் இவ்வளவு தூர படிப்பினைக்கு பின்னரும் கூட இந்த கட்சிகள் மீண்டும் சென்று தமிழரசு கட்சியுடன் தான் பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் ஆசனத்தில் தான் குறியாக இருக்கிறார்கள், கதிரையில் தான் குறியாக இருக்கிறார் என்பதுதான் தெரிகிறது. தமிழர்களின் நலனில் குறியாக இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அடிப்படை
ஆம், தமிழர்களின் நலனில் குறியாக இருப்பதால் தானே அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு முயற்சி செய்கின்றார்கள் தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து.
ஆட்சி அமைப்பது தமிழர்களின் நலனுக்காக அல்ல. அதைத்தான் கடந்த காலத்திலே பார்த்திருந்தோம். கடந்த காலத்திலே இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆசனங்களை வைத்திருந்த ஒரு கட்சி, இருபது ஆசனங்களோடு இருந்த கட்சி, பதினெட்டு ஆசனங்களை பதினாறு ஆச இப்போ அவ்வளவு ஆசனங்களை நாடாளுமன்றத்திலே வைத்திருந்த பொழுது தமிழர்களுக்காக எதை செய்து விட்டார்கள்? அல்லது மாகாண சபை தேர்தலிலே தாங்கள் விரும்பியவரே கொண்டு வந்து முதலமைச்சராக இருத்தி அழகு பார்த்தவர்கள் தங்களது அஜெண்டாவிலே தங்களது எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகை அவர் செயல்படவில்லை என்றதும் அவரையே தங்களது எதிரியாக மாற்றி அவரையே வெளியே தூக்கி எறிந்து இப்போது அந்த கட்சிக்குள்ளே பார்த்தீர்களாக இருந்தால் கூட தேர்தல் வைத்து வெற்றி பெற்றவர் ஸ்ரீதரன். ஆனால் தான் வரவில்லை என்பதற்காக அவரை நீதிமன்றம் வரை கொண்டு சென்று அந்த நீதிமன்ற வழக்கை முடித்து விடுவதற்கு கூட விருப்பம் இல்லாமல் அங்கே சொல்வதொன்று செய்வதொன்று, இப்படி பல்வேறு வகையிலும் தமிழர்களுக்கே ஒரு விரோத போக்கு கொண்டவராகத்தானே செயல்பாட்டு கொண்டிருக்கிறார். அப்படியானவரிடமே திரும்பவும் சென்று தமிழர் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய அர்த்தம் அவர்களது சுயநலம் என்றுதான் பார்க்க வேண்டும். கடந்த காலத்திலே அரசியல் பிரதிநிதிகள் செய்த பலவற்றையும் இவர்கள் தொடர்கிறார்கள். எந்த வகையிலும் தமிழ் மக்களின் நலன் சார்ந்ததாக தங்களது காயை நகர்த்துவாக இருந்தால் தமிழ் பிரதிநிதிகள் ஒன்றாக வருவதற்கான திட்டமிடல்களை யார் வகுக்கிறார்கள், யார் அப்படியான ஒரு கட்டமைப்புக்கு வருவதற்கு விரும்புகிறார்கள், கொள்கை வழி யார் தமிழர்களின் பிரதான எதிரிக்கு எதிராக செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதை பார்க்காமல் தமிழ் தேசியத்திற்கே எதிராக பயணிக்கின்ற ஒருவரிடம் போய் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தால் அவரை எப்படி சொல்வது? ஒரு ஒரு காலத்திலே புலி நீக்க அரசியல் என்ற பெயரில் பேசிக்கொண்டு ஆனால் தமிழ் தேசிய நீக்க அரசியலைத்தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ தமிழ் தேசியத்தை தூக்கி எறிபவர்களாக இவர்கள் இருந்துவிட்டால் அது நீண்ட காலத்திலே எந்த பலனையும் தராது. நாங்கள் இழந்தவை கொஞ்ச நஞ்சமல்ல, காணிகள் நிலங்கள் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான மக்களையும் இழந்திருக்கிறோம். அப்போ அதற்கு பின்னரும் கூட அவர்கள் ஆசனங்களுக்காக மட்டும் ஓடுகிறார்கள் என்றால் அதன் விளைவுகளை அடுத்த தேர்தலில் அவர்கள் கட்டாயமாக சந்திப்பார்.
ஆமாம், சி வி கே சிவஞானம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், அடுத்த தேர்தலை இலக்கு வைத்துக் கொண்டுதான் மக்கள் எங்களுக்கு சென்ற முறை ஒரு பலமான பின்னடைவை தந்திருந்தார்கள், மீண்டும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள், வாங்கள் நாங்கள் அனைவரும் ஒன்றாக பயணித்து மக்களுக்கு பணி செய்வோம் என்று கூறுகின்றார்.
இதுதான் அவர்கள் விட்ட முதலும் விட்ட தவறு. இப்போது மீண்டும் வேகமாக அவர்கள் மீண்டும் அதை அதே தவறை செய்கிறார்கள். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் என்பிபி அரசுக்கு சென்ற வாக்குகள், அதாவது அனுர குமார திசநாயக்க தலைமையிலான அந்த கட்சிக்கு சென்ற வாக்குகள் என்று பார்த்தீர்கள் என்றால் அது ஜேவிபி மீதான திருப்தியின் காரணமாக சென்ற வாக்குகள் அல்ல. அல்லது ஜேவிபி நிறைய கடந்த காலத்தில் ஏதோ செய்திருக்கிறது என்று தமிழர்கள் நினைக்கவில்லை, அவர்கள் நினைக்கவும் வாய்ப்பில்லை, அவர்கள் எதுவும் செய்யவும் இல்லை. தமிழர்களுக்கு எதிரான விரோத மனப்பான்மையை கொண்டிருந்த மிக மோசமான கட்சியாக ஜேவிபி கட்சி இருந்திருக்கிறது. கடந்த காலத்தில் பிரதானமாக இலங்கையில் இருந்த ஆளும் கட்சிகள் இரண்டு என்று பார்த்தால் ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி. இந்த இரண்டு கட்சிகளுக்குமே எதிராக, இந்த கட்சிகளுக்கு தமிழர்களுக்கு எதிரான விரோத மனப்பான்மைக்கு அழு மிக மோசமாக அழுத்தம் கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபி கட்சி என்பது தெரியும். இருந்தாலும் கூட தமிழர்கள் அங்கே சென்று அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு இணங்கியதற்கான அல்லது வாக்களித்ததற்கான காரணம் என்று பார்த்தீர்கள் என்றால் தமிழர்களின் பிரதான கட்சிகள் செய்த குழப்பமும் சூழ்ச்சியும் எதுவுமே செய்யாமல் தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருந்த நிலைமை தான் என்பது தெரியும். அதனால் தான் நாடாளுமன்ற ஆசனங்களை வைத்துக் கொண்டிருந்த எழுபது ஆண்டு வரலாறு உள்ள இந்த கட்சிகள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டன, ஒட்டுமொத்தமாக வழி துடைத்தெறியப்பட்டன நாடாளுமன்ற தேர்தல். அப்படி இருந்தும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமல் தமிழர்கள் எல்லாம் திரும்பி வந்து விட்டார்கள், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று அவர்கள் பேசுவார்களாக இருந்தால் அதை போல மடத்தனமான மடமைத்தனமான ஒரு அனுமானம் எதுவுமே இருக்க முடியாது. அதை அவர்கள் அடுத்த தேர்தலிலே கட்டாயமாக சந்திப்பார்கள். அதற்கு முன்னதாக அவர்கள் திருந்திக் கொண்டு இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு, அதைத்தான் மக்கள் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் ஒட்டுமொத்தமாக உங்களை வெறுத்துத்தான், உங்களது வெறுப்பில் தான் நாங்கள் அங்கு வாக்களித்தோம், ஆனால் இப்போது மீண்டும் ஒரு வாய்ப்பு தருகிறோம், உங்களுக்கு முடிந்தால் மீளவும் இதை சரியாக்கி வெற்றி பெற்று தமிழர்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ளுங்கள், நிரந்தரமாக பெற்றுக்கொள்ளுங்கள், அதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு என்றுதான் இவர்கள் இதை பார்க்க வேண்டும். அதற்கு பதிலாக தாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று மார்தட்ட முயற்சித்தால் ஒட்டுமொத்தமாக இவர்கள் துடைத்தெறியப்படுவார்கள். இளையவர்கள் ஒட்டுமொத்தமாக இதை எடுத்துக்கொண்டுதான் அடுத்த கட்டம் நோக்கி பயணிக்க வேண்டிய தேவை வரும். அதெல்லாவற்றையும் விட வடக்கு கிழக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட கபலீகரம் பண்ணி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பௌத்த விகாரைகள் மேலதிகமாக தோன்றிக் கொண்டிருக்கின்றன. காணிகள் எல்லாம் ரகசியமாக கபலீகரம் பண்ணப்படுகின்றன. ஐயாயிரம் எல்லாருக்கும் தெரியும். அப்படியான காணிகள் எல்லாம் தங்களிடம் எடுத்துக்கொள்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் நாடாளுமன்றத்தினூடாகவே நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற அளவுக்கு அரச சட்ட அமுலாக்கல் மூலமாக எடுக்கப்படுகின்ற நிலையில் இதை கூட புரிந்து கொள்ளாமல் இந்த அரசியல்வாதிகள் செயல்படுவார்களா இருந்தால் இவர்களை எவ்வளவு தூரம் அரசியல் ஞானம் கொண்டவர்களாக மக்கள் நம்புவார்கள். அதனால் மக்கள் இவர்களை இனிமேலும் நம்புவதற்கு தயாரில்லை என்று என்ற செய்தியைத்தான் இந்த தேர்தல் மூலமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை கூட தமிழரசு கட்சி ஒரு இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாவிட்டால், சிவஞானம் உட்பட இவர்கள் இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாவிட்டால் இவர்கள் இதை விட இதிலிருந்து ஓய்வு பெற்று செல்வதுதான் நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற இதே காலப்பகுதியில் அவர் இன்னும் ஒரு விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். கூடுதலாக எல்லோரும் கூறுகின்றார்கள், இங்கு தமிழரசு கட்சிக்குள் சுயாதீனமாக ஒருவர் முடிவெடுப்பது, இருவர் முடிவெடுப்பது என்று மூத்த போராளி நேற்று முன்தினம் காக்காண்ணன் அவர்கள் வெளிப்படுத்திய கருத்து, சுமந்திரன் அவர்கள் இந்த முடிவெடுப்பதிலிருந்து அகன்று இருக்க வேண்டும், இது ஒரு பொதுத்தன்மையோடு சி வி கே சிவஞானம் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிடுகின்றார், எங்களுடைய கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, அவர் கலந்துரையாடுகின்ற அல்லது உரையாடுகின்ற விடயத்தை எனக்கு தெரியப்படுத்துகின்றார். நாங்கள் இன்றைய தினத்திலே அரசியல் குழுவை கூடுகின்றோம், அரசியல் குழுவோடு கதைக்கின்றோம். எங்களுடைய கட்சியில் தனிநபர் ஆதிக்கம் இல்லை, அதெல்லாம் மக்களை குழப்புகின்ற வேலை, அவ்வாறான வேலைகளை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு கண்டிப்பையும் வெளியிடுகின்றார்.
ஒட்டுமொத்தமான பச்சை பொய் பகிரங்கமாக அவர் அப்படி சொல்வது வெட்கக்கேடான விஷயம். ஏனென்றால் கடந்த காலத்தின் வரலாறு அதை உறுதிப்படுத்தவில்லை. இப்போ ஆனோல்ட்டை கொண்டு வருவதற்காக அவர் எடுத்த முயற்சிகள், பல்வேறு முயற்சிகளை அவர் எடுத்திருந்தார். தான் எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெற்றதற்காக ஆனோல்ட்டுக்கு அந்த பதவியையும் அவர் கொடுப்பதற்கு நடவடிக்கைகள் எடுத்தார். இப்போதும் கூட நாடாளுமன்றத்தில் ஒரு வைத்தியரை கொண்டு வந்திருப்பதெல்லாம் அவர் அவர் வெளியே வரும் பொழுது தான் அங்கே உள்ள போவதற்கான ஒரு பாதையை திட்டமிடுவராகத்தான் அவர் இருந்திருக்கின்றார். அல்லது கடந்த காலத்தில் முதல் நாள் வாக்குகள் போதாமல் இருந்து வெளியேற்றப்பட்டவர் என்று சொல்லப்பட்ட அறிவிக்கப்பட்டவர் மறுநாள் பார்த்தீர்கள் என்றால் வாக்குகள் எல்லாம் மாறி அவர் வெற்றி பெற்ற ஒருவராக அறிவிக்கப்படுகின்றார். அதை பற்றி பேசிய ஒருவருக்கு போலீஸை கொண்டு வைத்தே அடிவிழுந்து அவர் ரவிகரன் அவர்கள் அடிவிழுந்து அவர் கலைக்கப்பட்டார். இப்படி பல்வேறு வகையிலும், அல்லது ஐங்கரநேசனை பற்றி பேசினால் உங்களுக்கு தெரியும், அவர் அவருக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், அனந்தி சசிதரன் ஐநாவில் பேசுவதற்கு எடுத்த முயற்சிகளை தவிர்த்ததாக இருக்கலாம், அல்லது அவரை பலவீனப்படுத்த எடுத்த முயற்சிகளாக பார்க்கலாம். இப்படி கூட்டமைப்பில் இருந்தவர்களை பல கூறுகளாக பிரித்து சின்னாபின்னப்படுத்தி பலவீனப்படுத்துகின்ற முயற்சிக்கு இவர் ஆதரவு கொடுத்த ஒருவராக பார்க்கப்படுகின்றார். இலங்கை அரசின், சிங்கள அரசின் கொடியை இவரும் சம்பந்தனும் சேர்ந்து ரணிலோடு சேர்ந்து தூக்கி பிடித்ததை மறக்க முடியாது. அதே போல கொழும்பிலே நடந்த இராணுவ வீரர்களுக்காக எடுக்கப்பட்ட மரியாதை கூட்டத்தில் இவர் பொப்பி அணிந்து பங்கேற்றதை மறக்க முடியாது. விடுதலை புலிகள் விடயத்தில் அவர்கள் பல பிழைகளை விட்டிருக்கிறார்கள். விசாரிப்பதாக இருந்தால் விடுதலை புலிகளையும் தான் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி சர்வதேச விசாரணைகளை எல்லாம் முடக்கிய ஒருவராக இவரை பார்க்கின்றோம். இப்படி பல்வேறு வகையில் பார்த்தீர்களாக இருந்தாலும் இவர் தமிழர்களின் ஒட்டுமொத்த பலத்தை சிதைக்கின்ற வகையில் தான் இவரது நடவடிக்கைகள் இருந்திருக்கின்றன. கடந்த காலத்தில் இவர் நீங்கள் சொல்வதை உறுதிப்படுத்தும் வகையில் செயல்பாடுகளை முன்னெடுக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். இவருக்கு வெளிநாடுகள் மட்டுமல்ல, இலங்கையிலும் கூட பலத்த எதிர்ப்பு இருக்கிறது என்பதை, வடக்கில் பலத்த எதிர்ப்பு இருக்கிறது என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் பார்த்தோம். அதனால் தான் அவர் தோல்வி அடைந்தார். அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல், இல்லை விழுந்தாலும் மீசையிலை மண்ணோட்டவில்லை என்பது போல நான் தான் வெற்றி பெற்றேன் என்று இப்போது இந்த உள்ளூராட்சி தேர்தலை வைத்துக் கொண்டு சொல்லுவாராக இருந்தால் கடந்த காலத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் பார்க்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே ஆசனங்களை இப்போது பார்க்கலாம், அல்லது அடுத்து வரப்போன்ற தேர்தலிலே இப்போது இவர்கள் செய்கின்ற செயல்பாடுகளை வைத்து அடுத்த தேர்தலிலே என்ன நடக்கப் போகின்றதை பார்க்கலாம். அதனால் தாங்கள் இதை வெற்றி பெற்று விட்டோம், தங்களுக்கு ஆதரவு இருக்கிறது என்று சொன்னால் மட்டும் காணாது, அல்லது தமிழர்களுக்கு நிறைய செய்து விட்டோம் என்று சொன்னால் மட்டும் போதாது, செயலிலும் காட்ட வேண்டும். அதை மக்கள் பார்க்கவில்லை. அதனால் தான் மக்கள் வாக்களிக்கவில்லை. யாழ்ப்பாணத்திலே அவரது நீங்கள் சொல்வது சரியாக இருந்திருந்தால் பிரதான கட்சியாக இருக்கின்ற இந்த கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை சம்பாதித்து காட்டியிருக்க வேண்டும். காட்டவில்லை. நாடாளுமன்ற தேர்தலிலும் காட்டவில்லை. அப்போ இதை வைத்து சொல்கிறார்கள் அவர்கள் தமிழர்களுக்கு திருப்தியான வகையில்.
ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பினுடைய வீதம் அதிகரித்திருக்கின்றது, தமிழரசு கட்சிக்கான வாக்குகள் அதிகரித்திருக்கிறது. அதனால் மக்கள் எங்களை ஏற்றிருக்கின்றார்கள். சுமந்திரன் அவர்கள் பதில் பொதுச் செயலாளராக வந்த பிறகு கடுமையான உழைப்புக்கு கிடைத்த ஒரு அறுவடை என்று கூறுகின்றார்.
அதை நாங்கள் பார்க்க முடியவில்லை. இப்போ ஆசனங்களை வைத்து பார்த்தால் இவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பது வீதமான விழுக்காடு ஆசனங்களை அந்த வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறவில்லை. அப்படி பெற்றிருந்தால் அதை சொல்லலாம். பெறாமல் பெற்றுவிட்டதாக கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களாக இருந்தால் ஏனைய கட்சிகளும் கணிசமான பலமான கட்சிகளாக அங்கே வெற்றியை உறுதி செய்திருக்கின்றன. குறிப்பாக என்பிபி கட்சியை சொல்லலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடைய கட்சியை சொல்லலாம், ஏனைய சங்கு கட்சியை சொல்லலாம், சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட கட்சி. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மக்கள் ஒட்டுமொத்தமாக இவர்களதில் திருப்தி கொண்டிருந்தால் இவர்களுக்கான வாக்கை வழங்கி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி வழங்கவில்லை. இப்போது என்ன நடந்திருக்கிறது என்றால், என்பிபி கட்சி, அனுர தலைமையிலான கட்சிகள் செய்வதாக சொல்லி எதையுமே செய்யாத விடத்தில் அவர்கள் மீதான அதிருப்தியின் காரணமாக வேறு வழியில்லாமல் தற்காலிகமாக இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். மக்களின் வாக்கு அப்படித்தான் பார்க்க வேண்டும். இது மீண்டும் தமிழர்கள் அனைவரும் தங்களை நம்பி வந்துவிட்டார்கள், இனி நாங்கள் விரும்பியபடி கூத்தாடலாம் என்று தமிழரசு கட்சி நினைக்குமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக கவுண்டு விழும் சூழ்நிலை கட்டாயமாக வரும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான தகவல்களையும் தேர்தல் தொடர்பான தமிழ் மக்களினுடைய புரிதலையும் என்பிபி கட்சியை வடக்கு கிழக்கில் மக்கள் நிராகரித்ததனுடைய முக்கிய காரணங்களும் என்று பல இன்னொரு விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.